என் உதிரத்தில் கலந்த பாரத உறவுகளே, நீங்கள் இந்துவாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளாகவும் இருக்கலாம், இல்லை இஸ்லாமிய மாமன் மாமிகளாகவும் இருக்கலாம். தாய்மொழி, தந்தை மொழி, படித்த மொழி, வாழுமிடத்து மொழி என எந்த மொழி பேசுகின்ற பாரதத்தின் என் அன்பிற்கினிய உறவுகளாக இருக்கலாம். தாத்தா காலத்திலிருந்து ஏதோ ஒரு அரசியல் அடையாளத்தோடும் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பயன் பெற்றதற்காக ஒரு கட்சிக்கு விசுவாசியாகவும் இருக்கலாம். யாராகவும் எதுவாகவும் எப்படி இருந்தாலும் நாமும் நமது வாரிசுகளும் இந்த பாரத தேசத்தில் இன்னும் பன்னெடுங்காலமாக வாழ்ந்தாக வேண்டும். இது நமது தாய் தேசம், தந்தை தேசம், நமது பிள்ளைகளுக்கான தேசம். மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் சமூகத்தாலும் அரசியலாலும் முரண்பாடுகள் இருந்தாலும் எல்லாம் தள்ளி வைத்து சற்று சிந்திப்போம். ஆண்டாண்டு காலமாக நம்மை யார் யாரோ ஆண்டிருக்கலாம். விடுதலைக்குப் பின் நாம் ஆளத் தொடங்கி பவளவிழா கடந்து நூற்றாண்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். கடந்து வந்த பாதையை சிந்தித்தால் இனி நடக்கப் போகும் பாதையை நல்லதாக அமைக்க முடியும். சிந்திப்போம். தேர்தலுக்கு மட்டும் மன்னனாக இருந்து பின்னர் தெருவில் புலம்பித் தெரியும் நிலை தவிர்க்க சிந்திப்போம். தேடி வந்து கும்பிட்டு தெருவெங்கும் கால் நடந்து வக்கணையாய் வாஞ்சனையாய் வாய்ச்சவடால் பேசிவிட்டு வெற்றிக்குப் பின் தேடியும் கிடைக்காத நெருங்கிட முடியாமல் மக்களாட்சி மன்னர்களின் அடிமைகள் நிலை தவிர்க்க சிந்திப்போம். அரசியல் தொழிலாகி ஊழல் ஊழல் நிலையாகி கொள்ளையே கொள்கையாகி கமிஷனுக்காகவே திட்டம் தீட்டி அவன் போடும் இலவச பிச்சையெனும் இழிநிலை மாறிடவே சிந்திப்போம். நேரு முதல் மோடி வரை இந்திய ஆட்சியாளர்களை, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி முதல் ஸ்டாலின் வரை தமிழகத்தை ஆண்டவர்கள் வரிசையெல்லாம் அசைபோடு செயல்பாட்டை சீர்படுத்து. தேசம் பாதுகாப்பாய் இருந்தால்தான் நீயும் நானும் நிம்மதியாய் வாழ்ந்திட முடியும். அன்றும் இன்றும் பாதுகாப்பை பட்டியலிடு. ஆண்டவர்களின் தேசப்பற்றையும் பட்டியலிடு. அண்டை நாடுகள் சண்டைதனிலே எல்லைக்கப்பால் எதிரியை விரட்டினோமா? இல்லை எல்லையை விட்டு உள்வாங்கினோமா? எதிரிக்கு இடம் கொடுத்தோமா? சிந்தனை செய். பக்கத்து நாட்டு பரப்புகளை நாம் எடுத்தோமா? இல்லை அந்நாடுகளுக்கு பாரத நிலத்தை தாரை வார்த்து தேசத்தை சுருக்கினோமா? யோசித்துப்பார். ஆயிரம் ஆயிரம் மீனவர்கள் செத்திடவும் அன்றாட வாழ்வை கெடுத்திடவும் சேது மன்னர் சொத்தான கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததால் பாரதத்திற்கு கிடைத்த பயன் என்ன? ஆய்வு செய். பாரதத்தின் பகுதிதான் காஷ்மீரம் என்று சொன்னால் இந்திய தேசிய கொடி அங்கு ஏன் பறக்கவில்லை? இந்திய சட்டம் ஏன் அங்கு செல்லாது? தனிக்கொடி, தனிச்சட்டம், நாட்டிற்குள்ளே ஒரு தனிநாடு, இந்தியர் யாரும் காஷ்மீரத்தில் இருக்க முடியா நிலை. இந்நிலை மாறி இந்திய கொடி, இந்திய சட்டம் காஷ்மீரத்திலும். காஷ்மீர் தனிநாடல்ல, இந்தியாவின் ஒரு மாநிலம். மோடியின் செயல் சரியா இல்லையா? சிந்தனை செய்.
சந்திராயன், மங்கள்யான், ஆதித்யா என இயற்கை கோள்களை ஆய்வு செய்ய செயற்கை கோள் அனுப்பி விண்வெளியின் ராஜாவாக பாரதத்தை மாற்றிய மோடியின் செயல் பாரதத்திற்கு நன்மையா தீமையா? விவாதம் செய். இறக்குமதி செய்த இராணுவ தளவாடமெல்லாம் இந்தியாவை உற்பத்தி செய்ய வேண்டுமென முடிவெடுத்த மோடி சரியா தவறா? உள்நாட்டு உற்பத்தி பெருகிடவே, மேக் இன் இந்தியா வளர்ந்திடவே ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாகி ஏற்றுமதி அதிகரித்த மோடியின் செயல் சரியா தவறா? இந்தியாவிற்கு லாபமா நட்டமா? தொழில் வளர்ச்சி, வருமான வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, கிராம நகர வளர்ச்சி, சாலை, ரயில், விமான போக்குவரத்து மேம்பாடு எல்லாம் மோடிக்கு முன் சரியாக இருந்ததா? மோடி ஆட்சியில் சரியாக இருக்கிறதா? அலசி ஆய்ந்து பார். வெளிநாட்டில் வேலை செய்யும் இந்தியர்களின் மரியாதை மோடிக்கு முன் எப்படி, மோடி வந்ததற்கு பின் எப்படி இருக்கிறது? விசாரணை செய். உலகினர் எல்லாம் ஒருமுறையேனும் பார்த்திட வேணும் என்ற நிலை ராமர் கோவில் அமைந்திட்ட அயோத்தியில் உயர்ந்திட்ட சுற்றுலா பொருளாதாரம் உயர்ந்திட்டார் அயோத்தி மக்கள் அனைவரும். ஏறுகின்ற நிலமதிப்பால் எல்லோருக்கும் தொழில் வாய்ப்பு. இஸ்லாமோ கிறிஸ்தவர்களோ அயோத்தியில் அனைவருமே செல்வந்தர்களாய் இன்று. தெரியாமல் புலம்புபவர்களை விட்டுத்தள்ளு, அயோத்தி முஸ்லிம்களிடம் கேட்டுச் சொல்லு அயோத்தி நிலை இன்று எப்படி பொருளாதார வளர்ச்சி என்று. விளைவித்த பொருளுக்கு விளைவிக்க முடியா நிலை விவசாயிக்கு மட்டுமே. எத்தொழில் இல்லை என்றாலும் எவரும் இருக்கலாம், பயிர் தொழில் இல்லை என்றால் பட்டினியால் சாவுதானே. இந்நிலை புரிந்ததால்தான் இன்சூரன்ஸ் கொடுத்து சிறு விவசாயிக்கு ஆறாயிரம் தருவது பிச்சையா, இல்லை தொழில் வளர்ந்திட தொழில் தொடர்ந்திட ஊக்கத்தொகையா? முடிவு செய் மோடியின் செயலை. செல்லோ கணினியோ உன்னிடம் இருக்கிறது, அறிந்திட எல்லாம் கூகுளில் இருக்கு. மோடிக்கு முன் நலமா, மோடிக்கு பின் இந்த தேசத்தின் நலமா? ஊழல் மந்திரிகள் மோடிக்கு முன்பா, மோடியின் காலத்திலா? ஆட்சியாளர் கொள்ளையினால் அவதிப்படும் மக்களை பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் பார். மன்னராட்சி காலத்தில் தருதலையாய் அமைந்திட்ட வாரிசுகளால் நாடே நாசமான வரலாற்றை படித்துப்பார். காந்தியின் பிள்ளைகளெல்லாம் காந்தியாவதில்லை, தலைவனின் பிள்ளைகளெல்லாம் தலைவனல்ல தருதலையாகவும் இருக்கலாம். தகுதி உள்ள யாவரேனும் ஆட்சியில் அமர வேணும். மக்களாட்சி வேண்டுமா? தன் குடும்பம் தன் வாரிசு மன்னராட்சி வேண்டுமா? சரியான நேரத்தில் சரியான முடிவெடுப்பாய். எதற்கோ ஏமாந்து தலைமுறையை அடகு வைத்துவிட வேண்டாம். இலவச பிச்சை வேண்டுமா? உயர்ந்து காட்டும் உரிமை வேண்டுமா? ஓட்டு உனக்கான உரிமை, உனக்கான சுதந்திரம். நீ உயர்ந்து, உன் நிலம் உயர்ந்து, உன் ஊர் உயர்ந்து இந்த தேசம் உயர்வதற்கான திட்டம் போடுபவர்கள் வேண்டுமா? இல்லை தான் உயர்ந்து தன் குடும்பம் உயர்ந்து கோடிகளில் கொள்ளையடிப்பதற்காகவே திட்டம் தீட்டுபவர்கள் வேண்டுமா?
முடிவு உன்னிடமே. நல்ல முடிவை எடு. நாமும் நமது சந்ததிகளும் இந்த தேசத்தில்தான் வாழ்ந்தாக வேண்டும். இந்த தேசம் நலமாக கொள்ளையர்கள் இல்லாத ஒரு நல்லவர்கள் ஆளுகின்ற தேசமாக இருந்தால்தான் நல்லபடியாக வாழ்ந்திட முடியும் என்ற நல்ல சிந்தனையோடு முடிவெடு. இனம் கடந்து, மொழி கடந்து, ஜாதி கடந்து முடிவெடு. இந்த தேசம் யாரால் பாதுகாப்பாக இருக்கும் என்று முடிவெடு. உலகை ஆய்வு செய்து பார். ஒவ்வொரு நாடுகளின் இன்றைய நிலையை ஆய்வு செய்து பார். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களின் நிலையையும் ஆய்வு செய்து பார். பின் முடிவெடு, யார் நம்மை ஆள தகுதியானவர்கள் என்று. நல்ல முடிவை எடு. வாழ்க நீ, வாழ்க பாரதம்.